இது Thagaval Thuli விடுகதை பகுதி எண்பத்தி எட்டு. செக்க சிவந்து இருக்கும், சேத்திலேயே தவம் இருக்கும், அது என்ன? தாமரை. உயிர் இல்லாத இவன் ஒழுங்காக நியாயம் சொல்லுவான். இவன் யார்? தராசு. கண்ணாடி கூண்டுக்குள்ள கண் சிமிட்டுவா கட்டழகி. யார் அவள்? விளக்கு. முக்கோண வாகனம், நாள் முழுவதும் ஓடியும் முளம் தாண்டாத அதிசயம். என்ன அது? மின்விசிறி. உலகமெல்லாம் திரியும் இவனை ஒருவருமே கண்டதில்லை. யார் அது? காற்று.